மேற்கு வங்கத்தின் பாரம்பரியத்தை தமிழ்நாட்டில் பறைசாற்றும் திருவிழாவான ஷரோதியா துர்காத்சவ் சென்னையில் கோலாகலமாக நடைபெற்றது. சஷ்டியில் தொடங்கி தசமி வரை துர்க்கையை வழிபடும் சரோதியா துர்காத்சவ் எனும் நிகழ்வை கொண்டாடி மகிழ்வது மேற்கு வங்கம், ஒடிசா போன்ற கிழக்கிந்திய மாநிலங்களில் பாரம்பரிய கலாச்சாரமாகும். தமிழர்களான நாம் நவராத்திரியை கொண்டாடுவது போன்று சற்று வித்தியாசமான முறையில் தொழில் காரணங்களுக்காக தமிழ்நாட்டில் வசிக்கும் பெங்காலிகள் ஒன்று கூடி சரோதியா துர்காத்சவ் விழாவை சென்னை நாவலூரில் கொண்டாடினர். தக்ஷின் சென்னை பிரபாசி கல்ச்சுரல் அசோசியேஷன் சார்பில் நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். ஆரத்தி எடுத்து புஷ்பாஞ்சலி செய்து தொனுஷி பூஜை, சொந்தி பூஜை என வகை வகையான பூஜைகள் மேற்கொண்டு பெண்கள் மற்றும் குழந்தைகள் என அனைவரும் நடனமாடி பக்தியுடன் கூடிய கொண்டாட்டத்தை வெளிப்படுத்தினர்.
இந்த ஃபங்க்ஷனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன?
நவராத்திரியும் போது வெஸ்ட் பெங்காலில் ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக துர்கா பூஜாவை செலிப்ரேட் பண்ணுவாள். வீட்டில் பொண்ணு வந்திருக்கா, சிவனை விட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க குழந்தைகளை கூட்டிகிட்டு. ஸோ இந்த ஷஷ்டிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், தசமி வரை நம்ம பூஜையை நடத்துவோம். ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வேறு ஊர்லெல்லாம் மாலயத்துலேருந்து தசமி வரை பண்ணுவாங்க, இங்கே நம்ம ஷஷ்டிலேருந்து தசமி வரை பண்ணுவோம்.
ம் மேற்கு வங்கத்தில் பண்ணுற ஃபெஸ்டிவலை நம்ம தமிழ்நாட்டில் கொண்டாடுறோம்.
ஆமாம், அதே தான். ஸோ இது இந்த ஃபெஸ்டிவல் இப்போது ஈஸ்டர்ன் இந்தியாவில் ஒடிசா, அஸ்ஸாம், வெஸ்ட் பெங்கால், ஜார்க்கண்ட், பீகார் இப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ஓகே, இப்போ அந்த தமிழ்நாட்டில் செலிப்ரேட் பண்ணுறப்ப என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் இருக்குது சார்? யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க? இதில் என்னென்ன மாதிரியான ஈவெண்ட்ஸ்லாம் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம்?
ஸோ நம்ம இங்கே டெய்லி ஈவெண்ட்ஸ் இருக்குது, கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ் இருக்குது, நம்ம மெம்பர்ஸ் எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. தென் நிறைய இங்கே மைக்ரன்ஸ் நிறைய இருக்காங்க. அவள் எல்லோரும் அந்த நார்த் அண்ட் ஈஸ்ட் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. அவள் எல்லோரும் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. நம்ம மெம்பர்ஷிப் is quite. இப்போ நான் Bengali அல்ல, நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் கல்கட்டாவில்.
ஓகே
அண்ட் நான் இந்த அசோசியேஷனோட president. So it's very cosmopolitan.
Okay இப்போது ஸ்பெசிஃபிக்காக ஏதாச்சும் ஈவெண்ட் சொல்ல முடியுமா சார்? இந்த ஈவெண்ட் வந்து ரொம்ப ஸ்பெஷல், இதோட ஹைலைட்டே இதுதான்.
இப்போது நம்ம இங்கே பூஜை பண்ணுவோம். ஸோ இப்போ இப்போ நீங்கள் ஆர்த்தி பார்த்தீங்க, அது that is ரொம்ப முக்கியம். அது அது கழிஞ்சிட்டு அந்த தனுச்சி பார்த்தீங்க நீங்கள். தென் இன்றைக்கி அஷ்டமி, இன்றைக்கி ஒரு சோந்தி பூஜை பண்ணுவோம், அந்த வழக்கு ஏற்றி, அது கொஞ்சம் ஸ்பெஷல். தென் எவ்ரிடே மார்னிங்கில் புஷ்பாஞ்சலி இருக்கும், அது இருக்கும். தென் மோஸ்ட்லி இது ஒரு ஒரு ஃபன் ஃபெஸ்டிவல். தேவி வந்திருக்கா, ஆனால் நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்க, இங்கே நிறைய ஃபுட் ஸ்டால்ஸ் இருக்குது. இப்போ கல்ச்சுரல் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகும், நம்ம மெம்பர்ஸ் எல்லோரும் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ரெண்டு மாதமாக ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்காங்க. So it's basically a fun event. ஆனால் பக்தியும் இருக்குது, தேவியும் இருக்கா. So that's the speciality.
Okay, இப்போ ஒரு மாதிரி ஒரு கல்ச்சுரல் ஃபெஸ்டிவல் இது அப்படிங்கிறப்ப young generation கிட்டேருந்து எப்படிப்பட்ட கான்ட்ரிபியூஷன்ஸ் இருக்குது?
Cultural cultural very good response. நீங்கள் இப்போ இந்த நம்ம கல்ச்சரல் ப்ரோக்ராம் பார்த்தான்னா ninety percent of the program is done by youngsters. So அவளுக்கும் அந்த டச் வந்துவிடுறது நம்ம கல்ச்சர் கூட. அவளுக்கும் தெரியறது, படிப்பி ப படிக்கிறாங்க எப்படி பூஜை பண்ணணும், எப்படி பண்ணிட்டு இருக்கோம்னு. ஸோ நெக்ஸ்ட்டு இவாள்கிட்ட தான் கொடுக்கணும் நம்ம அந்த பூஜையை. அது கழிஞ்சிட்டு நம்ம ரிட்டையர் ஆனோம், அவள் நடத்துவாங்க.
ஓகே, இப்போ இந்த பூஜையோட பேரை எப்படி சார் மென்ஷன் பண்ணணும்?
ஷாரோதியா துர்கோத்சவ், அது பெங்காலியில் ஷாரோதியா துர்கோத்சவ் சொல்லுவா.
யார் இதை கண்டக்ட் பண்ணுறாங்க?
டிசிபிசிஏ, தக்கின் சென்னை பிரபாஷி கல்ச்சரல் அசோசியேஷன். பிரபாஷின்னா வெளிநாடுக்காரா. ஸோ இப்போ யாரெல்லாம் வெஸ்ட் பெங்கால் விட்டுட்டு வந்திருக்காங்களோ தமிழ்நாட்டில், அவளுக்கு இந்த ஒரு அசோசியேஷன்.
நாங்கள் இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒரு ஒரு நம்ம கோவில் திருவிழா மாதிரி நடத்திட்டு இருக்கோம். ஒரு அஞ்சு நாள் இது ஃபங்க்ஷன் ஓடிட்டு இருக்கோம். இருபத்தெட்டாந்தேதியிலேருந்து ஆரம்பித்த இந்த ஃபங்க்ஷன் வந்து ரெண்டாந்தேதி வரை நம்ம இந்த மைதானத்தில் நடத்திட்டு இருக்கோம். இப்போது இது என்னன்னா, நம்ம ஒரு கல்கட்டாவோட கல்ச்சர் சம்பந்தமாக ஒரு பூஜா, துர்கா பூஜான்னு சொன்னால் ஒரு ஒரு பெரிய ஒரு திருவிழா க கல்கட்டாவில். நவராத்திரி நம்ம எப்படி கொண்டாடுறோமோ அதே மாதிரி இவங்க கொண்டாடுறாங்க. பட் அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல், அந்த ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் கொண்டாடுவாங்க. ஸோ இப்போ எங்களுடைய எல்லாம் கனெக்ஷன் என்னன்னா, நாங்கள் எல்லாம் அங்கே பிறந்து வளர்ந்தவங்க, இங்கே வந்து செட்டிலாக இருக்கோம். அதனால அந்த கல்ச்சரை எடுத்துகிட்டு நாங்கள் வேலை இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கோம். அதுக்காக நாங்கள் ஒரு ஒரு பெரிய ஒரு அசோசியேஷன் போட்டு ஒரு நானூறு நம்ம மெம்பர்ஸ் வச்சுருக்கோம். அந்த மெம்பர்ஸ் மெம்பர்ஸோட ஃபேமிலியை என்கேஜ் பண்ணி அவங்களோட கல்ச்சர் எடுத்துகிட்டு முன்னாடி போகிறதுக்கு அதுக்காக நாங்கள் வந்து இதை நடத்திட்டு இருக்கோம். இப்போ என்னென்னா எங்களோட இந்த கல்ச்சுரல் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நடத்துகிறாங்க. மொத்தமாக வந்து முதல்லலாம் எப்படி இருக்கும்னா ஆள் இருக்காதனால எங்களுக்கு வெளியிலேருந்து நாங்கள் ஹையர் பண்ணி கொண்டு வருவாங்க இந்த கல்ச்சுரல் ப்ரோக்ராமுக்கு. இப்போ நாங்கள் பார்த்தா சின்ன பசங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட்டு. நேற்றுக்கு ஒரு நாலு வயசான ஒரு பொண்ணு ஆடின நா நிறுத்தம் பார்த்தானாக்கா நீங்கள் ஆடி போயிடுவீங்க, அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஏன்னா இது வந்து டிப்பிக்கலி பெங்காலின்னு சொல்ல முடியாது, நாங்கள் வந்து கல்ச்சர் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ முன் இதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி நம்ம இருபத்தெட்டாந்தேதி ஈவினிங் ஸ்டார்ட் ஆன பூஜா ஃபர்ஸ்ட்டாக வந்து மகிஷாசுர மர்தினியோட ஒரு டான்ஸ் வச்சு தான் ஆரம்பித்தது. அந்த டான்ஸ் பண்ணது நம்ம தமிழ் பசங்க தான். இங்கே நடத்துகிற ஒரு கலாக்ஷேத்ராவோட ஒரு டீச்சர் நடத்துகிற கிளாஸில் போட்ட பசங்க வந்து இங்கே ஒரு டான்ஸ் நடத்தம் வச்சுட்டாங்க. அது சரியான ஒரு ஃபங்க்ஷன், அது வச்சு தான் நாங்கள் ஆரம்பித்தோம். ஸோ இந்த கல்ச்சரலி நீ உங்களுக்கு தெரிஞ்சானாங்க நார்மலி பெங்காலில் வந்து கல்ச்சரலி ரொம்ப நம்ம தமிழ்நாடு இருக்கிற மாதிரி தான் ரொம்ப கல்ச்சரலி ரொம்ப இன்க்ளைண்டாக இருக்கும். ஒரு ஃபேமிலியில் நம்ம அவங்க பேரண்ட்ஸ் அவ்வளோ எஃபர்ட் எடுத்து அந்த கல்ச்சரை கொண்டு போயிடுவாங்க. பசங்களை ஐதர் டான்ஸு இல்லைன்னா பாட்டு அதில் சேர்த்தி விடுவாங்க. அதுக்கு எவ்வளோ வேணால் கஷ்டப்பட்டு அவங்க எடுத்துகிட்டு போய் அது நடத்தி கொண்டு வருவாங்க. ஸோ அதெல்லாம் பண்ணி நம்ம ரியலி இதை என்ஜாய் பண்ணுறோம் இங்கே. ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து நம்ம எவ்ரி இயர் ஒரு பன்னிரெண்டு வருஷமாக நம்ம நடத்திகிட்டே இருக்கோம். இது முதல்ல நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது இதோட பேரே வந்து ஒரு ஜால்மூடி க கிளப்னு சொல்லிட்டு இருந்தது. அது என்னன்னா ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து இந்த இங்கே சாட் கடையில் இருக்கும் ஜால்முடின்னு ஒன்று ஒன்று சொல்லியிருக்கும். அது சாப்பிட்டு இவங்க உட்காந்து பெங்காலியில் அட்டான்னு சொல்லுவாங்க, உட்காந்து சாயந்தரமாக பேசுவாங்க. அப்படி ஒரு கிளப்பை ஸ்டார்ட் பண்ணி அதிலிருந்து பெரிய ஃபங்க்ஷன் துர்கா பூஜானால இந்த அசோசியேஷனை வளர்த்தி கொண்டு வந்து துர்கா பூஜா ஒரு பன்னெண்டு வருஷமாக நடத்திட்டு இருக்குது. அப்படி தான் நாங்கள் இந்த லெ லெவலில் வந்திருக்கோம். ஆனால் எங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா எங்களோட மெம்பர்ஸ் வந்து மோஸ்ட்லி ஐடி, அதனால வரும்போது மெம்பர்ஸ் வந்துட்டும் போயிட்டும் இருக்கும். அதனால் இப்போவும் எங்களோட பன்னெண்டு வருஷமாக ஆனாலும் கூட ஒரு நானூறு மெம்பர் தான் இருக்குது எங்களுக்கு. இப்போ நாங்கள் அதுதான் எதிர்பார்த்துட்டு இருக்குது, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எப்படி இதை கொண்டு போவோம், கொண்டு போய் எடுத்துகிட்டு வரோன்னு.
இது உங்க நேம் அண்ட் டெசிக்னேஷன் மட்டும் சொல்லுங்க.
நான் இந்த கிளப்போட டிசிபிசியோட செக்ரட்டரி போஸ்ட்டில் இருக்கேன். ஒரு மூணு நாலு வருஷமாக நான் இதுதான் நடத்திட்டு இருக்குது. ஆப்ரேஷ்னலி நான் தான் மொத்தமாக இது பார்க்குறேன். ஏன்னா நானும் சிவராம் தவிர மீதி எல்லாருக்கும் இந்த லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்குது. அவங்க எல்லாம் பெங்காலி இல்லைன்னா ஹிந்தி தான் பேசுவாங்க. நம்ம ஊர் மக்கள்கிட்ட பேசணுன்னா நமக்கு தமிழ் தெரிஞ்சு தான் ஆகணும். அப்போ நாங்கள் தான் அது நடத்திட்டு இருக்கோம். அதனால்.